மக்கள் கட்சியின் செஞ்சிக்கோட்டை பாரதி காவல்துறையினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டார். ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்த நிலையில் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது குறித்து அவர் அளித்த பிரத்யேக பேட்டி.
ஹலோ
ஹலோ.
வணக்கங்க பாரதிங்க. இப்போ உங்களை காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்கிறதா தகவல் தெரிஞ்சது. எதுக்காக என்னன்னு சொல்ல முடியுங்களா?
ஆமாம், இங்கே வந்து வேலண்டைன்ஸ் டே வந்து பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று ரெடி பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருந்தோம் சார். மனு கொடுத்துருந்தோம் நேற்று நேற்று ஈவினிங்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து செஞ்சி கோட்டையில் பார்த்தீங்கன்னா காதலர் அட்டூழியம் வந்து அதிகமாக இருக்குது, இதை வந்து காவல்துறை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படி கண்டிக்க கண்டிக்காத பட்சத்தில் வந்து பத்தரைக்கெலாம் வந்து காலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடு ஈடுபடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்.
அதுக்கு காவல்துறை வந்து உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுத்துருந்தாங்களா?
இல்லை சார், அனுமதி கொடுக்கல. நைட்டு வந்து பதினொன்றரைக்கு வீட்டுக்கு வந்து உங்களுடைய மனு வந்து மறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்து ரிசீவ்டு காப்பி சைன் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்படிங்களா? இப்ப அந்த அந்த காவல்துறையினர் அப்புறம் எதுக்காக உங்களை மறுபடியும் கைது பண்ணாங்க?
ஆமாங்க சார்.
நீங்க இன்னைக்கு மறுபடியும் நிகழ்ச்சி ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா?
இல்லை சார், அப்படி எதுவும் பண்ணலை. நாங்கள் வந்து நான் எப்பயுமே போல் காலேஜ் கிளம்பி போயிட்டு இருக்கிறப்ப ஒரு காலையில் ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். செஞ்சியில் வந்து ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்குனோடனே ஒரு இருபது போலீஸ் மேலே ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க சார். நான் வந்து எந்த ஒரு கட்சி கொடியோ இல்லை பேனரோ எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஸ்கூல் எப்பயுமே காலேஜ் கிளம்புற மாதிரி தான் பேக்கோட தான் போயிருந்தேன். திடீர்னு வந்து போலீஸ் எல்லாருமே ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
அப்படிங்களா? இப்ப இப்ப காவல்துறையினர் என்ன சொல்றாங்க?
ஆமாங்க சார். இன்னைக்கு எட்டு மணி வரைக்கும் விட மாட்டோம், எட்டு மணிக்கு மேலே தான் எதுவாக இருந்தாலும் பார்த்து சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி, இப்ப நீங்க காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த காவல்துறை வந்து திராவிட மாடல் பக்கம் சாஞ்சிடக்கூடாது. ஏன்னா காவல்துறை வந்து எல்லாருக்குமே வந்து நிலையாக நிற்கணும் சார். நாளைக்கு வந்து ஆட்சி மாறலாம், அவங்க பக்கம் வளைஞ்சிடக்கூடாது. காவல்துறை வந்து எந்த அரசு வந்தாலுமே வளையாமல் நேராக போகணும், அவங்க இது என்னமோ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிக்க விரும்புகிறேன் சார்.
சரிங்க, மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஆ.
வண்டி எங்க இருக்குங்க மேடம்? வண்டி எங்க இருக்குங்க மேடம்? வண்டி எங்க இருக்குங்க மேடம்? வண்டி எங்க இருக்குங்க மேடம்?